Mayakama, kalakama, manadile kurakama, vaalkayi narukama. Mayakama, kalakama, manadile kurakama, vaalkayi narukama. Vaalkayen raal aayiram irukum. வாசோறும்னையிருக்கும் வாழ்க்கை ஆயிரம் இருக்கும் வாசந்தோறும் வேதனை இருக்கும் வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை வாடி நின்றால் ஓடுவதில்லை எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதியும் பயக்கமாக கலக்கமாக மலரிலே குழப்பமாக வாழ்க்கையில் ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் கா நடக்கும் வாழ்வில்ை தேடு நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு உனக்கும் கீழே உள்ளவத்தோடி நினைத்து பார்த்து மதினாடு வயத்தமா கலத்தமா வலதிலே குழப்பமா थैंक्यू